நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நல்லதுலேயும் ஒரு கெட்டது இருக்கும்னு சொல்லுவா இல்லையா? ஒரு காரியம் தடங்களாகி தான் அந்த காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொலிட்டிக்கலில் இருக்கிறவா பப்ளிக்கில் பேசும்பொழுது கவனம் தேவை. சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்கோ வெளியில் பேசும்போது கவனம் தேவை. யதார்த்தமாக பேசுவேன், அதை தப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடைசியில் மன்னிப்பு கேளு, அதை கேளு, இதை கேளுன்னுவா. நமக்கு எதுக்கு, நான் தான் பேசவே இல்லை, எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் சண்டையெல்லாம் வரும். இந்த மாதத்தில் வாகனங்களை வேகமாக ஓட்டப்படாது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, திடீர் காரியங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. திடீர் பணவரவுகள் உங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள். நேர்முக எதிரி யார், மறைமுக எதிரி யாருன்னு தெரியறதுக்குண்டான மாதமாக இந்த மாதம் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிக்ஸ்டி பர்சன்ட் பாசிட்டிவாக இருந்தாலும் ஃபார்ட்டி பர்சன்ட் வீக்காக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது